Playtamil ஆன்மீக சகோதர சகோதரிகளோட என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Playtamil Playtamil மூலமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற Playtamil சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில என் தாய் பிரத்யேகர விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கும். அதாவதுங்க, மனித வாழ்க்கையில இழந்த பின்பு கலங்குவதாலோ பிரச்சனை வந்த பிறகு புலம்புவதாலோ எந்த பலனும் யாருக்கும் விளையுமான விளையாதுங்க. காரணம், அவனவன் ஆயிரம் பிரச்சனைகளோடு அவனவன் ஆயிரம் கவலைகளோடு அல்லாடுகின்ற நேரம், பரிதவிக்கின்ற நேரம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம பிரச்சனையை யாராவது கேட்பாங்களான்னு இல்லைங்க. அவங்க இவங்களுக்கெல்லாம் நம்முடைய பிரச்சனையை சொன்னீங்கன்னா சிலருக்கு அலட்சியம், சிலரெல்லாம் அதை உதாசீனப்படுத்தி விடுவார்கள். அக்கறையோடு கேட்பவர்கள் யார்? அந்த நிலையில் இந்த மனித மனம் இறைவனை நோக்கி நகர்கின்றது. இறைவனை சார்ந்த ஜோதிடம், அதிலும் இந்த சோழி பிரசனம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு என்றே சொல்வேன். என்னுடைய அனுபவத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று பயிற்சிகளை நாம் சந்திக்க போகின்றோம். ஒண்ணு குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி, அடுத்ததாக சனி பயிற்சி. மற்ற பயிற்சிகள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருந்தாலும் கூட இந்த சனி பகவானுடைய பயிற்சியை பார்த்தா அச்சம் கலந்த பயம் கலந்த ஒரு உணர்வோடு தான் பார்க்க வேண்டும். என்னுடைய அனுபவத்துல அப்படி எல்லாம் வேண்டாங்க. காரணம், தவறான மனசு, தவறான உடல், தவறான தொடர்பு இருந்தால் மட்டுமே சனி பகவானுடைய வலையில் நாம் விழுவதற்கான சூழல் இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவானுடைய பயிற்சி நடைகின்றது. எங்க? கும்பத்திலிருந்து மீனத்துக்கு நகர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பகவான் பயிற்சி ஆகின்றார். ஒரு நிகழ்வு நடக்க போகிறது அப்படின்னா கவனமா இருக்கு. இப்ப உதாரணம் சொல்றேன், புயல் வரப்போகின்றது, அது எந்த விதமாக இருக்கும், எந்த வித தாக்கத்தை தரும் என்று அந்த கூண்டு ஏத்து, புயல் கூண்டு ஏத்துவாங்க, மணிக்கூண்டு மாதிரி புயல் கூண்டு ஏத்துவாங்க. ஒன்னாம் நம்பரு, ரெண்டாம் நம்பரு, மூணாம் நம்பருன்னு ஏத்திக்கிட்டே போவாங்க. அந்த எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க என்னன்னு பாத்தீங்கன்னா புயலினுடைய தாக்கம், வேகம், வீரியம், பாதிப்பு அதிகமாக இருக்குமோ கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, பாதுகாப்பா இருங்க. அரசு சொல்லுது இல்ல, அத மாதிரிதான் ஜோதிடர்கள் எல்லாம். குருவின் பார்வையை விட சனியினுடைய பார்வைக்கு கெடுபலனை தரக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. யாருக்கு கெடுபலன்? அதை முதல்ல நீங்க யோசிக்கணுங்க. தவறான பாதையை நோக்கி நகர்கிற மனம் உடலுக்குத்தானே. அந்த வகையில பார்க்கும்போது மூணு ஏழு பத்து சனி பகவானுடைய பார்வை. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா மூணு மேஷம், ஏழு சிம்மம், பத்து விருச்சிகம் அவர் பார்வையை சந்தித்தார்கள். பாப்பா கண்களில கண்ணீரை விட செந்நீரை சந்தித்தார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் மூணு ரிஷபம், ஏழு கன்னி, பத்து தனுசு என்று சொல்லக்கூடிய அவருடைய பார்வை அங்கு படுகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த இருபத்தி ஏழு நாட்கள் நம்ம எவ்வாறு இருப்போம் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி சொல்லவே வேண்டாங்க. ஆடி போய்விட்டோம், நடுங்கி போய்விட்டோம், எதை இழப்பது எதை காப்பாற்றுவது என்ற ஒரு போராட்டமான சூழ்நிலையிலிருந்து இப்ப எப்படி மாறுறாருன்னு பாத்தீங்கன்னா பாக்கிய சனியாக மாறுகின்றார். அந்த இருபத்தி ஏழு நாள் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம் சோழி பிரசனத்துல.
கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம் தான், ஒரு நல்ல எதிர்காலத்தை சந்திக்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த இருபத்தி ஏழு நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா நிதானமா பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். அந்த வகையில பார்க்கும்போது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய், லாபஸ்தானத்துல குருவும் இருப்பதனால காரியங்கள் எளிதில் நடைபெறும். செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். ஒரு அருமையான சந்தர்ப்பம். சனி பெயர்ச்சியை மட்டும் வைத்துமே நாம் சோழி பிரசனம் சொல்லிவிட முடியாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் நாம் பார்த்தோம். ஆனால் இந்த காலகட்டம் அந்த சனி பகவான் வந்து மே மாசம் இருபத்தி ஒன்பது வருகிற சந்திக்கின்ற பொழுது சனி செவ்வாய் வக்ர நிவர்த்தியான ஒரு அருமையான தருணம். செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்த பிறகு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஏன் பாத்தீங்கன்னா தொழில்ல கலங்கித்தான் போய்விட்டீர்கள். தொழிலும் சரி வாழ்க்கையிலும் சரி எதை இழக்கக்கூடாதோ அந்த நிம்மதியை இழந்தீர்கள். எதை தொலைக்க கூடாதோ அதை தொலைத்தீர்கள். நல்ல தொழில் அமைந்தும் அந்த தொழிலை நடத்த முடியாத ஒரு நிலை, நல்ல திருமண யோகம் அமைந்தும் நிம்மதி இல்லாத ஒரு நிலை, பிள்ளை நல்ல பிள்ளைகள் இருந்தும் அவர்களால் தொல்லை, அத்தனையும் சந்தித்த உங்க வாழ்க்கையில ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நிம்மதியான சந்தர்ப்பத்தை நீங்கள் சந்திக்க போகின்றீர்கள். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அஷ்டம சனி வந்து பாக்கிய சனியாக மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் பாத்தீங்கன்னா அஷ்டம சனி நடப்பதால அடிக்கடி உடல்நிலையில கொஞ்சம் சின்ன சின்ன உபாதைகள் வரும். சில மருத்துவம் சார்ந்த செலவுகளை நீங்கள் சந்தித்தீர்கள். கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாசி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். ராசிக்கு யோக கிரகம்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் தான். அந்த யோக கிரகமான செவ்வாய் பலம் பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பமும் இந்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள் தான். குறிப்பா கூட பாத்தீங்கன்னா இந்த நேரம் நன்மை வந்து சேருகின்ற, நன்மையை தருகின்ற, நன்மையை கொடுக்கின்ற ஒரு அருமையான நேரம் இந்த நேரம். குறிப்பா பாத்தீங்கன்னா ராசிக்கு பாத்தீங்கன்னா ஆறு ஒன்பது இடங்களுக்கு அதிபதி குரு, நாலு பதினொன்னு இடங்களுக்கு அதிபதி கலத்திரகாரகன் சுக்கிரன். அதே நேரத்துல இந்த லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல சம்பவங்கள், நல்ல நிகழ்வுகள் பாத்தீங்கன்னா தடைபட்டு போன திருமணம், தடைபட்டு போன திருமணத்துல காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க திருமணமா இருந்தாலும் அந்த தடை நீங்கி நிம்மதி பெறும். ஒரு நல்ல முயற்சி எடுக்கிறீங்க அரசு துறையில, ஒரு வேலைக்கு முயற்சி பண்றீங்க, அரசாங்கத்தை ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கான்னு முயற்சிக்கிறீங்க. செவ்வாய் வக்ர நிவர்த்தியானதோடு அற்புதமான ஒரு காலகட்டத்தையும் கலத்திரகாரகன் சுக்கிரன் கடகராசிக்கு செய்கின்றார். குறிப்பா சொல்ல போனா லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது நல்ல சம்பவங்கள்னு சொன்னேன் இல்லையா, நல்ல நிகழ்வுகள், எதிர்பாராத நன்மைகளை தருவதற்கு இந்த ரெண்டு கிரகங்களுமே கடகராசிக்கு துணை செய்கின்றார்கள். குறிப்பா சொல்ல போனா லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது நல்ல சம்பவங்களும் ரொம்ப சீக்கிரமா தருவாங்க, காலம் கடந்து இல்லை. மாசி பதினாலாம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் நீச்சம் பெறுகின்றார். அதே நேரத்தில் புதன் மட்டுமா, புதனும் சேர்ந்து உங்களுக்கு நன்மை செய்ய தயாராக இருக்கின்றார்கள். பன்னெண்டாம் தேதி இடத்திற்கு அதிபதி புதன். அந்த இடத்தை இடம் இந்த இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு புதன் தான். அதே நேரம் புதனை பொறுத்தவரை விரையாதிபதி புதன் நீச்சம் பெறுவது ஒரு அற்புதங்க. அதாவது ஆரம்பமே ஒரு நல்ல நிலை தான். ஆரம்பமே ஆரம்ப கட்டமுமே சனி பகவானை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனோ தைரியம், மனோதிடம், அவரால் வரக்கூடிய கெடுபலன்களிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம் யாருன்னு பாத்தீங்கன்னா கலத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் புதன் தான். அந்த வகையில என்னுடைய அனுபவத்துல சொல்ற, மனதை தவறான பாதை நோக்கி செல்லாமலும் தவறான மனிதர்களுடைய தொடர்பு இருந்தா அது வேண்டாம். தவறான பழக்கமுடைய தவறான பழக்க வழக்கமுடைய மனிதர்கள் மட்டுமல்ல, ஆண் பெண் இருபாலரும் தொடர்பை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது கெட்ட பழக்க வழக்கம் இருந்ததுன்னா, கெட்ட சகவாசம் இருந்ததுன்னா வேண்டாம். அதே நேரத்துல மனதில் இருக்கக்கூடிய உங்களுடைய அந்தரங்க விஷயத்தை யாரையும் நம்பி யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. ஒரு சின்ன சின்ன சேமிப்புகள் வைத்துக் கொள்ளுங்கள். நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கவனமா இருங்க. மதில் மேல் பூனையான உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியாத ஒரு குழப்ப நிலையை சந்தித்த உங்க வாழ்க்கையில தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் இந்த இருபத்தி ஏழு நாட்கள். நிதானம், பொறுமை இத்தனையும் இருக்குமானால் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். காரணம் ஒன்னே ஒண்ணுதான், சனி பகவான் மட்டுமல்ல செவ்வாயும் களத்திரகாரர்கள் சுக்கிரனும் புதனும் துணையாக இருக்கின்றார். அதே நேரம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியுடைய ஆட்டம், அஷ்டம சனியுடைய தாக்கம் குறைந்து அது பாக்கியசனியாக மாறி போகின்றது. ஆக நன்மைகள் வரும்போது அதை எதிர்கொள்வதற்கும் அதை அனுபவத்திற்கும் உடலும் மனமும் தயாராக வேண்டும். அப்போ மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் மூன்று பலம் என்று சொல்வேன். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். தேக பலத்தை களத்திரகாரகன் சுக்கிரனையும், மனோபலத்தை பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் தருகின்றார்கள். ஒரு பலம் என்று பார்த்தால் தெய்வ பலம். அந்த தெய்வ பலம் மட்டும் நீங்கள் பெற்றுவிட்டாலே போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுமே நற்பலனை தரக்கூடிய அந்த வகையில பார்க்கும்போது திருத்தணி அருகே இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் சென்று வழிபடுவதோடு திருத்தணிக்கு அருகில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று பாதசனீஸ்வரர் பாதம் பணிந்து அங்கு தரக்கூடிய நல்லையை கொண்டு அவருக்கு அபிஷேகம் உங்க கையினாலே செய்து அவர் பாதம் பணிந்தீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை பெறுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியை சந்திப்பதற்கான மன துணிவு, மனோ தைரியம் கிடைக்கும்.